வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் எழுதிய அணுவின் ஆற்றல் என்ற தலைப்பின் கீழ் அமைந்த கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த கவிதை நமக்கு என்ன சொல்ல போகுதுன்னா, இந்த அணு அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவியல், அந்த அறிவியலினுடைய ஆற்றல் அதாவது சக்தி என்ன, இந்த அறிவியலால் இந்த உலகத்தில் என்னென்னவெல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துகிறது இந்த கவிதை. இப்போ நாம் கவிதைக்கான பொருளை பார்க்கலாம். காலம் நமக்கு கதை சொல்ல போகிறது. இனி நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. நமக்கு ஒரு கதை, அதாவது வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு தொடக்கம் நடக்க போகுது. ஓலம் இடாதீர் அப்படிங்கிறார். அப்போ காலம் வந்து நமக்கு ஒரு நல்ல வழிகாட்ட போகுது, ஒரு நல்ல கதையை சொல்ல போகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, இது வரைக்கும் இருந்த அந்த துன்பத்திற்காக ஓலம் இடுவீங்க இல்லையா, புலம்புவீங்க இல்லையா, அபயம் ஆபத்துன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த ஓலம் இடாதீர், அந்த துயரக்குரல் எழுப்பாதீர்கள். காலம் நமக்கு கதை சொல்ல போகிறது. காலம் நமக்கு ஒரு நல்ல ஒரு கதையை சொல்ல போகுது, ஒரு நல்ல வழிகாட்டுதலை செய்ய போகிறது. நீங்கள் ஓலமிடாதீர்கள், நீங்கள் சத்தம் போடாதீங்க. உதயம் பிறக்கிறது நமக்கு. உதயம், உதயம் அப்படின்னா வெளிச்சம், வெளிச்சம் பிறக்க போகுது. எதனால தெரியுமா? அணுவினுடைய ஆற்றலால. என்னென்னவெல்லாம் அதனால செய்ய முடியும் பாருங்களேன். சின்ன அணுவால் செகத்தை மயக்கிடலாம். அணு அப்படிங்கிறது கண்ணுக்கே தெரியாம இருக்கும், ரொம்பவுமே சிறுசு. அறிவியலினுடைய தொடக்கமே இந்த அணுதான். அந்த சின்ன அணுவால செகம், செகம்னா உலகம், இந்த உலகத்தவே மயக்கிடலாம். என்ன புதுமை எல்லாமும் இயற்றலாம். என்னென்ன புதுமை வேணும் எல்லாத்தையுமே நம்மளால் இயற்றிவிட முடியும், உருவாக்கி விட முடியும் அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்றார். அப்போ காலம் நமக்கு நல்ல வழிகாட்டுதலை செய்ய போகிறது. ஆபத்து என்று யாரும் அலறாதீர்கள், நமக்கு என்று வெளிச்சம் பிறக்கப் போகிறது. சின்ன அணுவால் இந்த உலகத்தையே மயக்கி விடலாம். என்ன புதுமை தேவையோ எல்லாவற்றையும் உருவாக்கி விடலாம் அப்படின்னு சொல்றாரு கவிஞர். அடுத்து பாருங்க, பாலை நிலத்தை பழனமாய் மாற்றிடலாம். பாலை நிலம்ங்கிறது வறட்சியான நிலம். அந்த வறட்சியான நிலத்தை கூட பழனமாக, பழனம் அப்படின்னா வயல்வெளி, நல்ல செழிப்பான இடம், அதாக மாற்றிவிட முடியும். எதன் துணை கொண்டு? அணுவினுடைய ஆற்றலால பாலை நிலத்தை கூட ஒரு பசுமையான ஒரு சோலைவனமா, ஒரு வயல் நிலமாக மாற்றிவிட முடியும். அடுத்து சோலை மலர் போல் சுகம் கன்று போற்றிடலாம். அந்த சோலை மலர் மாதிரி அந்த பூங்காவில் பூத்த பூ பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த சுகத்தை பா பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணிடலாம், அதை போற்றலாம் அப்படின்னு சொல்றாரு. வானச்சுடர் போலும் வாழ்வை வணைந்திடலாம். வானத்தில் இருக்கிற சுடர், வானத்தில் ரெண்டு சுடர் உண்டு, ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அந்த சுடர் மாதிரியான ஒரு வாழ்க்கையை, ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை நாமளாக வணையலாம். வணையலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த இந்த குயவர்கள் எப்படி அந்த பானையை வணையிறாங்க, பானையை உருவாக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நாமே அந்த வானச்சுடர் மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ளலாம். ஞான சுடர் மேலும் நாமே புனைந்துடலாம். ஞானம் அந்த அறிவுக்கு மேலே இருக்கக்கூடியதான் ஞானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சுடரை, அந்த ஒளியை மேலும் நாமே புனைந்திடலாம். மேலும் நாம நம்மளாலே என்ன பண்ண முடியும், அதை தயார் செய்ய முடியும், நாமே புனைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்து பாருங்களேன், துயரச் சுமையை சுழற்றி எழுந்திடலாம். நமக்குன்னு வரக்கூடிய துயரங்கள், இந்த அணுவினுடைய ஆற்றல் இருந்துச்சு அப்படின்னா துயரம் அப்படிங்கிற அந்த சுமையை, அதாவது பாரத்தை அப்படியே சுற்றி வீசிடலாம்ங்கிறார். புயலை இடரை புடைத்து நொறுக்கிடலாம். புயல் அப்படிங்கிறது பெருங்காற்று. அந்த பெருங்காத்து மாதிரி வரக்கூடிய இடர், இடர்னா துன்பம். அப்போ புயல் மாதிரி வரக்கூடிய அந்த துன்பத்தை கூட புடைத்து, புடைச்சுன்னா அடிச்சு அடிச்சு என்ன பண்ணிடலாம், நொறுக்கி விடலாம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த அணுவினுடைய ஆற்றலால் அதை நாம நாம தூக்கி போட்டுடலாம். அடுத்து பாருங்க, குருட்டை கிழித்தெறிந்து கோலச் சுடரால் இருட்டை கிழித்து நாம் இந்திரர் ஆகிடலாம். இந்த கோலச் சுடர், அழகான சுடர், அந்த ஒளி இருந்துச்சு அப்படின்னா, அந்த கோலம் என்றால் அழகு என்று பொருள். அந்த அழகான சுடரால், சுடர்னா ஒளின்னு அர்த்தம். அதனால என்ன பண்ணலாம், குருட்டுத்தனங்களை எல்லாம் கிழித்து விடலாம். குருட்டு அப்படிங்கிற அந்த நிலையை கிழிச்சு எரிஞ்சிட்டு இருட்டையும் கிழிச்சிட்டு நாம் இந்திரர் ஆகிவிடலாம். இந்த அணுவினுடைய ஆற்றல் இருந்தால் நம்மால் அந்த அந்த அணு அப்படிங்கிற அந்த ஆற்றலால், அந்த ஒளியால் குருட்டை இல்லாமல் செய்துவிட முடியும். இருட்டை கிழித்து நாம் இந்திரர் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நிலையை அடைந்து விடலாம். அந்த இந்திரலோகம் எப்படி இருக்கும் இல்லையா, அங்கே இந்திரன் வாழக்கூடிய அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்களேன், அளத்தற்கரிய அணுவாற்றல் நம்மால் கிளத்தற்கு அரிதுகான். அளக்க முடியாதது அந்த அணுவினுடைய ஆற்றல். இவ்வளவுதான் சொல்ல முடியாது, ரொம்ப அதிகம். அதனுடைய ஆற்றலை நம்மால் சொல்ல முடியாது. நம்மால் கிளத்தற்கு அரிதுகான். கிளத்தற்கு என்றால் புரியும்படி சொல்லுதற்குன்னு அர்த்தம். அப்போ அளவிட முடியாத அந்த அணுவினுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்மால புரியும்படி சொல்றது ரொம்ப கடினம். ஆனால் கீர்த்தி பெரிதுகான். ஆனால் அதனுடைய கீர்த்தி என்றால் புகழ்னு அர்த்தம். அந்த புகழ் ரொம்பவுமே பெரியது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அணுவினுடைய ஆற்றல் ரொம்ப பெரியது. ஆனால் அது இவ்வளவுதான் நம்மால் அளவிட முடியாது. அந்த அணுவுடைய ஆற்றலை சொல்ல முடியாது. ஆனால் அதனுடைய புகழ் பெரிது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்களேன், நோய் வென்று வாழ்வின் நொடி வென்று மண்ணுலகத்தாய் வென்று வாழும் தர்மம் அணுசக்தி. இந்த அணுசக்தி நமக்கு தர்மமாக கிடைத்திருக்கிறது. அதன் மூலமாக நம்முடைய நோய் வென்று விடலாம். நோயை ஜெயிச்சிடலாம் இல்லையா? எத்தனையோ அந்த மருந்து பொருள்களால் நம்ம நோயை குணப்படுத்திக்கலாம். அந்த உடம்புல வரக்கூடிய அந்த ஆபத்துக்களை கூட நீக்கிக்க முடியும் இல்லையா? அந்த அறுவை சிகிச்சை முறைகள் எல்லாமே அணுவினுடைய ஆற்றலால் தான் நடக்குது. அப்போது நோயை ஜெயிச்சிடலாம். வாழ்வினுடைய நொடி வென்று, நொடி என்பது வறுமை, வாழ்க்கையில் நமக்குரிய அந்த அந்த வறுமையை ஜெயிச்சிடலாம். அப்படி மண்ணுலகத்தில் நாம் வாழலாம், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதை தர்மமாக நமக்கு அணுசக்தி தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு கவிஞர். அடுத்து பாருங்க, புத்துலக பேராற்றல் பொங்கும் புதுமைகள் அத்தனைக்கும் ஊற்றாய் அமைந்த அணு ஆற்றல். இந்த அணுவினுடைய ஆற்றலால தான், அந்த அணுவினுடைய சக்தியால தான் ஒரு புதுமையான உலகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனால புதுமைகள் பொங்கிக் கொண்டே இருக்கிறது, நாளுக்கு நாள் புதுசு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றார். அத்தனைக்குமே ஊற்று எது? இந்த புதுமைகள் வருவதற்கும் அந்த புதிய உலகத்தை உருவாக்குவதற்கும் ஊற்று மாதிரி. ஊற்று எப்படி பொங்கிட்டே வரும், வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? வந்துகிட்டே இருக்கும் ஊற்று. இந்த நீரூற்று மாதிரி அப்படியே இந்த அணுவுடைய ஆற்றல் அந்த புதுமையான உலகத்தை, அந்த புதுமையை நமக்கு உருவாக்குவதற்கு நமக்கு வாய்ப்பளித்திருக்கிறது.
அடுத்து சொல்றாரு பாருங்க, பாசி படிந்த பழங்கருக்கள் பேர்ந்து விழ. நம்ம அந்த பழமை, மூடத்தனம், அறியாமை அதெல்லாம் ஒரு பாசி பிடிச்சு போன கல் மாதிரி, தண்ணிக்குள்ள பாசி பிடிச்சு போயிருக்கும் இல்லையா, அந்த பாசம் பிடிச்சு போய் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பழம் கருக்கள் பேர்ந்து விழ, அப்படி பேர்ந்து விழுந்துடட்டும். ஆசியா ஐரோப்பா பேதம் அருந்து விட. ஆசியா கண்டம் ஐரோப்பா கண்டம்னு அந்த பேதம் இருக்கும் இல்லையா, வேறுபாடு, பேதம் என்றால் வேறுபாடு, அந்த பேதம் அருந்துவிட இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த அணுவினுடைய ஆற்றல் தான். அடுத்து பாருங்க, இன்பம் இனிமை இகமே சுகம் என்றும் துன்பம் ஒளிந்து தொலைந்த யுகம் என்றும். அடுத்து சொல்றாரு பாருங்களேன், இந்த வாழ்க்கையில இன்பமா இனிமையா இகமே சுகம். இகம் அப்படின்னா இந்த பிறவி, இந்த உலகம், இந்த உலகத்தவே சுகமாக மாற்றக்கூடிய ஆற்றல். அந்த துன்பம் ஒழித்து தொலைந்த யுகம் என்றும், அந்த துன்பத்தையே ஒழிச்ச ஒரு யுகம், அப்படி ஒரு உலகமாக நம்முடைய உலகம் மாறப்போகிறது. அதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியது எது என்றால் அணுவினுடைய ஆற்றல் தான். எல்லை பிரிவுகளோர் எள்மூக்காய் மாறிவிட. இந்த எல்லை பிரிவுகள், நீ வேற நாடு நான் வேற நாடு, இது உன்னுடைய நாட்டு எல்லை, இது என்னுடைய நாட்டு எல்லை அப்படின்னு நமக்குள்ள வேறுபாடு வருது இல்லையா, அது எள் மூக்காய் மாறிவிட. எள்ளு எள் ரொம்ப சிறிய தானியம், அதோடைய மூக்குங்கிறது ரொம்ப கண்ணுக்கே தெரியாது. அப்போ அந்த பிரிவுகளே இல்லாத ஒரு நிலை. அப்படி பிரிவு இல்லை, இல்லை பிரிவினைகள் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்க இந்த அணுவால் தான் முடியும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம யாதுமோர் யாவருமே கேளிர் என மாற, கணியன் பூங்குன்றனார் புறநானூர்ல சொல்லியிருப்பார், யாதும் ஊரே அப்படின்னா என்ன அர்த்தம், எல்லா ஊரும் நம்ம ஊரு, யாவரும் கேளிர் அப்படின்னா எல்லாருமே நம்ம உறவினர்கள். அது மாதிரியான ஒரு நிலை உருவாக அணுவினுடைய ஆற்றல் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத கவிஞர் நமக்கு தெளிவுபடுத்துறார். அது மட்டும் இல்லாம கீழ்நாடும் மேல்நாடும் தோள் இணைந்து நிற்க தொழில் வளம் ஊட்டெடுக்க. கீழ்நாடு மேல்நாடு அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம அந்த இரண்டு நாடுகளுமே தோள் இணைந்து ரெண்டு பேரும் ஒட்டுக்கா நின்று தொழில் வளம் ஊட்டெடுக்க, அந்த தொழில் அப்படிங்கிற வளத்தை மேலும் மேலும் ஊட்டெடுக்க செய்தல். ஊட்டெடுக்கல்னா மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்கிறது. அது எல்லாம் பண்ண இந்த அணுவினுடைய ஆற்றலால் தான் முடியும். அது மட்டும் இல்லாம அந்த அணுவினுடைய ஆற்றலால எந்திரங்கள் எந்திரங்களை கொக்கரிக்க வைக்க முடியும். கொக்கரிக்க என்றால் ஒலி எழுப்ப செய்கிறது. ஆலைகள் தாம் சிரிக்க, ஆலைகள் ஒலி எழுப்புறது, அது சிரிக்கிற மாதிரி இருக்குதான். அப்போ எல்லாரும் ஒற்றுமையா இருந்தோம்னா அந்த கீழ்நாடு மேல்நாடு அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம இருந்தோம் அப்படின்னா நம்முடைய தொழில் வளம் பெருகும், எந்திரங்கள் ஆலைகள் எல்லாமே இருக்கும். அந்த எந்திரத்தாலே எல்லாம் நடக்க, அந்த எந்திரத்தினால எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு பாருங்க, எங்கெங்கும் பொய் மடமை பூதம் புராணம் தலை கவிழ. எல்லா இடங்கள்லையும் அந்த பொய் இருக்கு, மடமை என்று சொல்லக்கூடிய அறிவின்மை இருக்கிறது, பூதம் என்று சொல்லக்கூடிய அந்த பேய் பூதம்னு சொல்றாங்களே அது இருக்கு. அடுத்து புராணம்னு சொல்லி நம்மளை எல்லாத்தையும் தாழ்த்திக்கிட்டே போகிறாங்க. ஆனால் அதை எல்லாமே இந்த அணுவினுடைய ஆற்றலால் தலைகவிழ செய்ய முடியும். அந்த பொய்யை, அறிவின்மையை, அந்த பூதம், பிசாசு, புராணம் இதையெல்லாம் தலை கவிழ்ந்து போகும்படி நாம் செய்துவிட முடியும். எய்த அம்பு போல இலக்கை அவை எய்த, நம்ம ஏயக்கூடிய அம்பு எப்படி போய் அந்த குறிக்கோளை அடைகிறதோ அது மாதிரி நாம் நினச்ச இலக்கை அடையிறதுக்கு, குறிக்கோள் அடையிறதுக்கு இந்த அணுவினுடைய ஆற்றல் நமக்கு துணை புரியும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, காணும் இடமெல்லாம் கற்பனை ஊற்றெடுக்க ஆணும் எழில் பெண்ணும் அன்றே சமத்துவமாய். நாம பார்க்கக்கூடிய இடமெல்லாம் அப்படியே கற்பனை பொங்கணுமா, ஆணும் அழகான பெண்ணும் சமத்துவமாக வாழணுமா. அப்ப அது எல்லாத்துக்கும் நமக்கு வழி கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த அணுவனுடைய ஆற்றல் தான். அது மட்டும் இல்லாம விஞ்ஞான பூங்கா விரித்த மலர்களாய், இந்த விஞ்ஞானம் அப்படிங்கிறது அறிவியல்ங்கிறது ஒரு பூங்கா மாதிரி. அந்த அந்த அணு அப்படிங்கிறது அந்த விஞ்ஞானத்தை உருவாக்கி தந்தது. அதுல விரிந்திருக்கும் இல்லையா, அந்த பூங்காவில் பூக்கள் மலர்ந்திருக்கும் இல்லையா, அது மாதிரி அஞ்ஞானத்தை நீக்கக்கூடிய ஆற்றல், அந்த அஞ்ஞானம்னா அறியாமையை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த அணுவிற்கு உண்டு. அடிமை தலை போக்கும், நீ மேல நான் கீழே, நீ அடிமை, அந்த அடிமைங்கிற விலங்கை உடைத்திருக்கக்கூடியது. அந்த அடிமை விலங்கு கைகள்லையும் கால்லையும் மாட்டினா எப்படி இருக்கும், நடக்க முடியாது. அப்போ அந்த அடிமை விலங்கை போக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த அணுவிற்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் காணா புதுயுகத்தின் காதல் பிறப்பெடுக்க, இது வரைக்கும் பார்க்காத ஒரு யுகம், ஒரு உலகத்துல ஒரு அன்பு பிறக்க, காதல் அப்படிங்கிற அன்பு பிறப்பெடுக்க, நானா பழங்கொடுமை நஞ்சுண்டு தான் மறிக்க. இது வரைக்கும் பழம் கொடுமைகள், இந்த மூடப்பழக்கம், ஜாதி, மேல் கீழ், ஆண் பெண், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொடுமைகள் எல்லாம் இது வரைக்கும் வெக்கப்படாமல் இருந்துச்சு. அதெல்லாம் இதை பார்த்துட்டு, இந்த அறிவியல் வளர்ச்சியை பார்த்துட்டு இனி நம்மால் வாழ முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பழமைகளெல்லாம் நஞ்சுண்டு தான் மறிக்க. நஞ்சுன்னு என்னது? விஷம். அந்த விஷம் குடிச்சிட்டு அதுவே என்ன ஆயிருமா, மறிக்க, மறிக்கன்னா இறந்து போயிரும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஆலயம் ஆக அணு தொழிற்சாலைகள், அந்த அணுவின் மூலமாக தொழிற்சாலைகள் உருவாகி இருக்கின்றன. அது எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு கோயிலாக, ஆலயமாக மாறும் இந்த அணுவினுடைய ஆற்றலால. அது மட்டும் இல்லாம வாழை குமரி போல் வாழ்க்கை நம்மை தழுவ, ஒரு ஒரு வயசு பெண்ணு, ஒரு இளம் பெண் தழுவிக்கிட்டா எப்படி இன்பமா இருக்குமோ அது மாதிரி இந்த அணுவினுடைய ஆற்றலால் நம்மால மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம கையுழைப்பும் கால் உழைப்பும் காட்டடிமையை போல் உழைத்த மெய்யுழைப்பும் போயொழிய விஞ்ஞான பேரொழியால். அந்த விஞ்ஞானம் அப்படிங்கிற அந்த பெரிய ஒளியால நம்ம கையால் உழைக்கிறது, காலால் உழைக்கிறது, அடிமை மாதிரி அந்த உடம்பை வருத்தி ஒழிக்கிறது, அது எல்லாம் உழைக்கிறது, அதெல்லாமே போயிடும். ஏன்னா சுலபமாயிரும் இல்லையா? அணுவினுடைய ஆற்றலால் நம்ம கடினமாக அந்த கை கால் அந்த உடம்பு வருந்தபடி நம்ம வேலை செய்ய வேண்டியதில்லை அந்த விஞ்ஞானத்தினுடைய அந்த ஆற்றலால் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்களேன், வேலை குறைய, நம்முடைய வேலை குறையும், விருப்பம் நிறைவேத, நம்ம நினைக்கிற விருப்பமெல்லாம் நடைபெறும். சாலைதோறும் மக்கள் சதிராடும் நூல் கற்க, சாலைகளில் எங்கே பார்த்தாலும் மக்கள் அந்த அந்த கூத்தாடக்கூடிய அந்த நூல்களை கற்கட்டும்.
ஆழியை போய் நீந்த ஆகாயம் கையேந்த, ஆழின்னு என்னது? கடல். கடலை போய் நீந்தலாம். ஆகாயம் கையேந்தும், ஆகாயமே நம்ம கிட்ட கையேந்துமா, ஏதாவது கொடுங்கன்னு. அப்படியாக வாழிய வையம், அப்படியாக இந்த வையம் அப்படின்னா உலகம் வாழட்டும், வளர்க அணுவாற்றல். அப்போ இந்த அணுவாற்றல் மட்டும் நிகழ்ந்தது அப்படின்னா நம்மளால் கடலில் போய் நீந்த முடியும், ஆகாயத்தவே நம்மிடத்துல கையேந்த வைக்க முடியும். நம்ம ஆகாயத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்குமே. ஆனால் இந்த அறிவியல் ஆற்றலால் ஆகாயத்தவே நம்மிடத்துல கையேந்த செய்து விடலாம் அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்றார். அதுக்கடுத்து சொல்றாரு பாருங்களேன், சூழிய நன்மை, நமக்கு நன்மை சூழும், சுடர்க பொது உடைமை, எல்லாத்துக்கும் எல்லாம் சொந்தம், அது மலரட்டும் ஒளி பெறட்டும் அப்படிங்கிறார். வீழிய பேதம், பேதம்னா வேறுபாடு, அது வீழும் அந்த அணுவினுடைய ஆற்றலால. விளைக விடுதலையே, எல்லா பக்கமும் விடுதலை விளையட்டும் என்று மேல் அண்டங்கள் எல்லாம் முழங்கிட, மேலே இருக்கக்கூடிய அண்டங்கள், அண்டங்கள்னா உலகங்கள், அது எல்லாமே முழக்கமிடுதான், ஒளி எழுப்புதான். அப்படியாக இன்று நாம் யாத்திரை இன்றே தொடங்கிவிட்டோம், நம்முடைய யாத்திரையை நம்முடைய பயணத்தை நாம் இப்போவே தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே அணுவினுடைய ஆற்றலால் தான். அது மட்டும் இல்லாமல் திங்களை பற்றினோம், வானத்தில் இருக்கக்கூடிய கோள்களை சொல்றார். திங்களை பற்றினோம், செவ்வாயை சுற்றினோம், இந்த வாரத்தினுடைய நாள்களாக வருகிறது. இது எல்லாமே வானத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் தான். அப்போ திங்களை நம்ம பிடிச்சிருவோம், செவ்வாயை சுத்திடுவோம், பொங்கக்கூடிய புதனை பார்த்தோம், புகுன்ற வியாழனை பார்த்தோம், எங்கும் சுடர் வெள்ளியை பார்த்தோம், ஏறும் சனி கண்டோம், ஞாயிற்றின் பேரொளியை நாட்கள் பிறக்கின்ற வாயிலை நாம் கடந்து வான்கதவம் தான் திறப்போம். அப்போ வானத்துக்கு போய் அந்த வானத்தினுடைய கதவை திறந்து நாம் திங்களை பிடிக்கலாம், செவ்வாயை சுத்தலாம், பொங்கக்கூடிய புதனை பார்க்கலாம், வியாழனை பார்க்கலாம், அந்த வெள்ளியை சனியை எல்லாத்தையுமே, அந்த ஞாயிற்றுடைய ஒளியை எல்லாத்தையுமே வானமாகிய கதவை திறந்து நம்மால் பார்க்க முடியும் என்று அந்த அணுக்கள் என்ன பண்ணுதான், இடிக்குரலில் சத்தம் போடுதான் கொக்கரிக்க. இன்னைக்கு நம்ம யாத்திரையை தொடங்கிட்டோம். இந்த பூதங்கள், ஐம்பூதங்கள், இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐம்பூதங்கள் அந்த புவியில் இருக்கக்கூடிய அந்த பொருளை காட்டக்கூடிய அந்த இசைப்பாட்டுகளாக மாறிவிட்டன. நாம் மகிழ்ந்தாடுவோமே, நாம் எல்லாம் இனி சந்தோஷமா இருக்கலாம், இந்த அணுவுடைய ஆற்றலால் நாம் நல்லதொரு வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி கவிஞர் இந்த கவிதையை முடிக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். மிக்க நன்றி.